எப்பவும் டிவியே கதின்னு இருந்தால் பிள்ளைங்களுக்கு கண்ணு தான் கெட்டு போகும். சரி எங்கே போகலான்னு யோசித்த டைம் தான் பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு போகலான்னு முடிவெடுத்தேன். சரி பக்கத்தில் தானே இருக்குது, நடந்தே போகலான்னு பார்த்தா செரில் மட்டும் சைக்கிளில் வரேன்னு சொல்லிட்டான். சரி நீ சைக்கிளில் வா, நாங்கள் நடந்து போகிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்துட்டோம். கொஞ்ச நேரத்தில் பார்க்குக்கு வந்துட்டோம். ரொம்ப பெரிய பார்க்கெல்லாம் இல்லை, சின்ன பார்க்கு தான். சண்டே அது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களுக்கு லீவ் ஆனனால பார்க்கில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்து. செர்பி போன உடனே எல்லா விளையாட்டுலையும் ஏறி விளையாட ஆரம்பிச்சிட்டா. நானும் எதுக்கு வாய் பார்த்துட்டு நான் இருக்கோம், நம்மளும் நம்ம ஹெல்த்தை பார்ப்போமேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் நானும் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் செரில் வந்து கொண்டு வந்த பாலை ஃப்ரெண்ட்ஸில் கூட சேர்ந்து விளையாடிட்டான். அப்புறம் எல்லாருமா சேர்ந்து கொஞ்ச நேரத்திலே விளையாடி முடிஞ்சு நடந்து முடிஞ்சு சீக்கிரமே நடந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே நைட்டு சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிட்டோம். அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.